காலம் மாறலாம், ஆனா கல்யாண பட்டுனா அது போத்தி சாமுத்ரிகா பட்டு தான்.
போத்தீஸ் சாமுத்ரிகா பட்டு.
சன் டிவி kalyanamalai வரன் அறிமுக படப்பிடிப்பில் யுவராஜ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா சரவணன், அம்மா குமுதா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
சார், எங்கள் சன்னு வந்து பெங்களூரில் கோட்டக் மகேந்திராவில் மேனேஜராக ஒர்க் பண்ணுறாரு.
சரி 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 ஓகே
பிகாம் சிஏ முடிச்சிருக்காரு விஐடியில். அவருக்காக வரன் பார்க்குறோம். குடும்ப பாங்கான வரன், பணியில் உள்ள பெண், இந்து வாணி செட்டியார்.
சரி, Right, okay. சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
மருமகளும் வேலைக்கு போகலாம், இல்லை வேண்டாம்னா அவங்க விருப்பம் அது.
சரி, படித்து வேலைக்கு போகிற பெண்ணாக இருந்தால் சிறப்பு இல்லையா?
பையன் இப்போ அவங்க செய்கிறது. ஆ சரி. ஆமாம்.
ஓகே, நல்ல குடும்பமாக, நல்ல பெண்ணாக, படித்த பெண்ணாக, வேலைக்கு போகிற பெண்ணாக, சிறந்த மருமகள் உங்களுக்கு வருவாங்க.
ஆ ஆ ஆ பெண்ணாக படித்த பெண். ஆமாம். ம்.
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
யுவராஜ் வயது முப்பது, பிகாம் மற்றும் சிஏ முடித்தவர், மேனேஜராக பெங்களூரில் பணியில் உள்ளவர். இவர் நன்கு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். யுவராஜ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் one zero nine zero eight four three. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் ஜெயந்தி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஒம்பது. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one zero three two seven five one. M E மேலும் Ph.D முடிச்சிருக்கிறாங்க. பாண்டிச்சேரியில் சீனியர் ரிசர்ச்சராக இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற அருமையானவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. ஜெயந்தி நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஆறு. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் எம்டெக் முடித்து எக்ஸிகியூட்டிவாக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஏழு வயது முதல் முப்பது வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one four. Kalyanamalai perfect match திருவிழா.
பத்தாயிரம் வரன் தேடுவோர் ஒரே இடத்தில் சங்கமிக்கும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி.
உங்கள் வீட்டில் உடனடியாக திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்கான ஒரு மாபெரும் முயற்சி.
நவம்பர் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில்
இரண்டு நாட்களும் காலை முதல் மாலை வரை வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான தனிப்பட்ட சந்திப்பு.
சன் டிவி kalyanamalaiயின் உலக புகழ் பட்டிமன்றம் மற்றும் பேச்சரங்கம்.
மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Perfect match திருவிழாவில் பங்கேற்றுக் கொள்ளுங்கள். தேடுவதை நிறுத்துங்கள், தேர்ந்தெடுத்து மகிழுங்கள்.
ஆனந்த அனுபவம் அரோமானே.
சன் டிவி kalyanamalai வரன் அறிமுக படப்பிடிப்பில் ஹேமந்த் குமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா நெடுமாறன், அம்மா பானுமதி ரெண்டு பேர் வந்திருக்கிறீங்க. குடும்ப விவரங்கள், ஹேமந்த் குமார் பற்றிய பர்டிகுலர்ஸ் எல்லாமே சொல்லுங்கள்.
எங்கள் சன் வந்து BE MBA முடிச்சுட்டு சென்னையில் ஜோகோ கார்பரேஷனில் சீனியர் மார்க்கெட்டிங் ஸ்பெஷலிஸ்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கார் சார்.
சரி,
எங்களுக்கு ஒரே சன் தான் அவர்.
ஓகே
நல்லா படித்து பணியில் உள்ள வரன் வேணும் சார். எங்களுக்கு ஒரு professional degree or post graduation படித்த பொண்ணு வரணும்.
ஓகே சரி
அந்த மாதிரி தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம் சார் வரன்.
Okay.
Kullalar community sir, Kullalar உடையார், அதில் தான் பார்க்குறோம் சார்.
சரி, சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
நல்ல குடும்பத்துலேருந்து நல்ல பொண்ணாக வேணும் சார்.
சிம்பிளாக அவ்வளோதான்.
சிம்பிளாக இருக்கும் சார்.
Right, okay. நல்ல குடும்பத்துலேருந்து நல்ல பெண் மருமகளாக உங்களுக்கு வந்து அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். ஹேமந்த் குமாருக்கு அருமையான மனைவி இந்த நிகழ்ச்சி மூலமாக வருவாங்க. இதில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
நன்றி சார்.
ஹேமந்த் குமார் வயது இருபத்தி ஒன்பது, பிஇ MBA முடித்தவர். சீனியர் மார்க்கெட்டிங் ஸ்பெஷலிஸ்டாக சென்னையில் ஜோஹோ கார்பரேஷனில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். ஹேமந்த் குமார் பற்றிய விரிவான விவரங்கள் one double zero five three one two. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
kalyanamalai நிகழ்ச்சியில் கீர்த்தனா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி அஞ்சு. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் one double zero six nine double five. B E மேலும் MBA பண்ணியிருக்கிறாங்க. சென்னையில் பேங்க்கில் ஸ்கேல் ஒன் ஆஃபீஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு நினைக்கிறாங்க. கீர்த்தனா நினைக்கிற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Sun T V கல்யாண மாலையின் அடுத்த படப்பிடிப்பு இன்று புத்தம் புதிய மண்டபம் பத்மஸ்ரீ ஸ்வர்ண மஹாலில். செங்கல்பட்டு மாவட்டம் புக்கத்துறையில் உத்திரமேரூர் மெயின் ரோடில் உள்ள பத்மஸ்ரீ ஸ்வர்ண மஹாலில்
காலையில் சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்பு,
மாலையில் திரு ராஜா அவர்கள் நடுவராக பொறுப்பேற்க திருமதி பாரதி பாஸ்கர், திருமதி கவிதா ஜவஹர் சிறப்பு பேச்சாளர்களாக பங்கேற்கும் சன் டிவி கல்யாண மாலையின் பிரம்மாண்டமான பட்டிமன்ற படப்பிடிப்பு நடைபெற உள்ளது.
படப்பிடிப்பு பற்றிய விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero. மண்டபம் விவரங்களுக்கு eight nine three nine eight double three double zero three.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு ஃபைவ் ஸ்டார்ஸோட five stars for Pachaiyappa silks. எப்படி சூப்பர்னா?
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.